உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்று ஆவிக்குரிய காரியங்களை இன்னைக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். மிக முக்கியமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் பரலோக தேசத்தில் பிரவேசிக்க முடியாதுன்னு சொல்கிறார். நிக்கோதேமு என்று ஒரு யூதன் இருக்கான். அவன் வந்து ஒரு போதகனாக இருக்கான். போதகனாக இருக்கிறான் அப்படின்னா அவன் கட்டாயம் நல்லா படித்தவனாக இருக்கணும். அவன் வந்து ஆண் அவர் ஆண் அவன் இயேசு ஆண்டவர் செய்கின்ற அற்புதங்களை பார்த்து அவன் ஏசப்பட்ட வந்து சொல்கிறான், தேவன் உங்களோட இல்லைன்னா இப்படிப்பட்ட அதிசயங்களை செய்ய மாட்டீங்க, அற்புதங்களை செய்ய மாட்டீங்கன்னு சொல்கிறான். அப்பா இயேசு ஆண்டவர் சொல்கிறாரு, சரிப்பா ரைட், ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோ, நீ நீ மறுபடியும் பிறக்கணும், அப்போ தான் நீ தேவனுடைய ராஜ்யத்தில் நீ பிரவேசிக்க முடியும்னு சொல்லிட்டு அவனுக்கு எச்சரித்து சொல்கிறாரு. அப்போ அவன் சொல்கிறான், எப்படி முதிர் வயது உள்ளவன் மறுபடியும் தன்னை தாய் வயிற்றில் போயிட்டு திரும்பி எப்படி பிறப்பான்னு சொல்லிட்டு குதர்க்கமாக ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறான், ஒரு கேள்வியை கேட்குறான் ஆண்டவர்கிட்ட. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் படிக்கும் பொழுது, இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாக உனக்கு சொல்கிறேன். உனக்கு சொல்கிறேன்ப்பா, நீ கேட்டல அழகா, தாய் வயிற்றுலேருந்து போயிட்டு திருப்பியும் எப்படி பிறக்கணும்னு கேட்டல, இப்போ நான் சொல்கிறேன் பார், அழகாக உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஒருவன் வந்து நீ வந்து ஜலத்திலையும் பிறக்கணும் ஆவியிலும் பிறக்கணும், அப்போ தான் பரலோக ராஜ்யம் உனக்கு, இல்லாட்டி பரலோகம் போக முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இது அவருக்கு மட்டும் இல்லை, நிக்கோதேமுக்கு மட்டும் ஆண்டவர் சொல்ல, இது நம்மை பார்த்து சொல்கிறாரு. இதை பார்த்துருக்க தேவ பிள்ளைகளுக்கும் ஞானஸ்நானம் எடுத்துகிட்டு பல வருஷமாக பல நாட்களாக போயிட்டுருப்பீங்க, ஞானஸ்நானம் மட்டும் போதும், பரிசுத்தம் வர வேண்டாம் நம்மளுக்கு, அது தேவையில்லைன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கலாம். நம்மளுக்கு தான் பரிசுத்தம் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஜப கூட்டங்களுக்கும் நீங்கள் தொடர்ந்து சபைகளுக்கு போகிற ஊழியக்காரர்களாக இருக்கலாம், தேவ பிள்ளைகளாக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு நிக்கோதேமுக்கு சொல்கிற மாதிரி உங்களுக்கு சொல்கிறாரு, நமக்கு சொல்கிறாரு, ஞானஸ்தானம் மட்டும் போதாதுப்பா, நீ ஞானஸ்தானம் எடுத்துட்டியா, very good, you are qualified to enter into heaven after our death. நல்லா வாழ்ந்து முடிச்சோன்னா பரலோகத்துக்கு போக அது குவாலிஃபிகேஷன், ரைட். அடுத்த இன்னொரு குவாலிஃபிகேஷன் மிக முக்கியம், நீ ஜலத்தில் மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்துட்டியா, ஆவியினால் நீ பிறக்கணும், ஆவியின் அபிஷேகத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும், அப்போ தான் நீ பரலோகத்துக்கு போக முடியும், இல்லாட்டி முடியாதுன்னு சொல்லிட்டு மெய்யாகவே மெய்யாகன்னு சொல்கிறார்.
இந்த இடத்துல நம்ம மிகவும் யோசிக்க வேண்டியது. அதனால் இவ்வளோ இத்தனை நாள் இது வந்து எந்த டினாமினேஷனுக்கெல்லாம், இந்த டினாமினேஷன் அந்த டினாமினேஷன் எங்களுக்கெல்லாம் போதுங்க, இதே ஞானஸ்நானம் எடுத்து போதுங்க, ஆண்டவர் எங்களோட இருக்கார், பரிசுத்தம் எங்களோட இருக்கார், பரிசுத்தம் எங்களோட தான் இருக்கார், நாங்கள் எதுக்கு நான் பரிசுத்தாவி நான் இவ்வளோ நிரம்பணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு தயவு செய்து வாக்குதான் வாக்குவாதம் பண்ணாங்க. வாக்குவாதம் பண்ணல பண்ணிங்கன்னா நீ கட்டாயம் பரலோக ராஜ்யத்துக்கு நீங்கள் குவாலிஃபைட் கிடையாது. ஏன்னா நான் சொல்லலை, வேதாகம் சொல்லுது. யோவான் மூன்றாம் அதிகாரம் எடுத்து படிங்க, மூன்றாம் வசனம், நாலாம் வசனம், அஞ்சாம் வசனம் படிங்க. ஆண்டவர் அழகாக சொல்கிறார். நிக்கோதேமு வந்து அவன் வந்து தெரியாமல் ஒரு இன்னசென்ட்டாக கேள்வி கேட்குறாரு, ஒரு இக்னோரண்ட்டாக அவர் பேசுகிறாரு. ஆனால் ஆண்டவர் வந்து கோவப்படவே இல்லை. நீ ஒரு படித்தவனாக இருக்க, நீ ஒரு போதகனாக இருக்க, யூத யூதர்களில் நீ இப்படி கேட்குறியே, எப்படி தெரியுமா? இந்த ஆவியில் பிறந்தவங்க எப்படி தெரியுமா? காற்று வருதுல்ல, அடிக்குதுல்ல, சத்தத்தை கேட்குறோம்ல, ஆனால் அது எங்கே வருது எங்கே போகுதுன்னு தெரியுமா? தெரியாதுல்ல. அது மாதிரி தான் ஆவியிலே பிறந்தவன் அப்படி தான் இருக்கான்ற. எப்படி ஒரு மகிமையான காரியத்தை யாரெல்லாம் பரிசுத்த ஆவியை பெற்றுக்காங்களோ நம்மளை எப்படி கர்த்தர் கனப்படுத்துகிற மகிமைப்படுத்த பாருங்க. அவர் அப்படிப்பட்ட ஒரு தேவ ரகசியத்தை, பரம ரகசியத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார், நம்மை அங்கீகரிக்கிறார், நம்மளை அவர் ஆர்டர் பண்றார், கனம் பண்றார். அவன்கிட்ட சொல்றாரு, ஆவியில பிறந்தவன் காற்று போல, அது எப் எங்க எந்த தேசத்துலேருந்து வருது போகுதுன்னு தெரியாது, அப்படிதான் அவன் இருக்கிறான்றாரு. அப்ப நம்ம போறது வர்றது தெரியாது. நம்ம செய்கிற ஊழியங்கள், ஆண்டவரை கொண்டு ஆண்டவர் பே பெயர்ல நாமத்தில் செய்கிற அற்புதங்கள் அதிசயங்கள் யாருக்கும் தெரியாது. ஆனால் ஆண்டவருக்கு தெரியும். நம்ம நம்ம அதை எடுத்து வீடியோ எடுத்து அதை ஃபோட்டோ எடுத்து இப்படி ஆண்டவர் இந்த இடத்துல பெரிய அற்புதம் செஞ்சார், பெரிய அதிசயம் செஞ்சார், பெரிய பெரிய மிராக்கள் செஞ்சார், நம்ம காண்பிக்க தேவையில்லை. ஆண்டவர் நம்மை கனப்படுத்துவதாக இருக்கிறார். அதனால இந்த வீடியோ மூலமாக நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஞானஸ்நானம் மிக முக்கியது. ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் பரிசுத்த ஆவியினாலும் ஞானஸ்நானம் எடுத்துக்கொள்ள வேண்டும், ஆவியினாலும் பிறக்க வேண்டும். அப்போதுதான் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும் என்று நிச்சயமா ஆண்டவர் கண்டிஷனா சொல்றார். அதனால நம்ம வந்து இதை இதை நாம் உட்கொள்ளுவோம். ஞானஸ்நானம் எடுத்தவங்க தயவு செய்து பரிசுத்த ஆவியினாலும் நிரம்பி ஞானஸ்நானம் எடுத்துக்கொள்ளுங்க.
அப்போ ஆண்டவர் நிக்கோதேமு சொல்கிறாரு, நீங்கள் வந்து இந்த உலகத்தில் இருக்கும்போது உலகத்தில் இருக்கும்போது இந்த உலகத்தின் காரியங்களை உங்களுக்கு சொல்லும் போது எதையே நீங்கள் நம்ப மாட்டீங்க. நான் சொல்கிற சாட்சியை, என்னோட ரிப்போர்ட்டை நீங்கள் நம்ப மாட்டீங்க. அப்போ பரம காரியங்களை, பரம ரகசியங்களை பற்றி நான் சொன்னால் உங்களுக்கு எப்படிப்பா புரியும் அப்படின்னு வேதனைப்படுறார். நீ ஒரு போதகனாக இருக்க, அப்படிதான் நமக்குள்ள சகோதர சகோதரி, யாரையும் நான் குறை சொல்ல, ஜென்ரலாக சொல்கிறேன். நல்லா படிச்சிருப்பீங்க, நிறைய சபைகளுக்கு போய் நல்ல அபிஷேகத்தால் நிரம்பி இருப்பீங்க. ஆனாலும் இந்த வஞ்சிக்கப்பட்ட ஆவி இருக்குல்ல, இந்த டிசீட்ஃபுல் ஸ்பிரிட்டு, நம்மை தேவனுக்கு நேராக நடத்தி செல்லுகிற பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டிருந்தாலும் நம்மை அதை விட்டு வழி விலகி நமக்கே தெரியாம உலக காரியங்களில் நம்மை ஈடுபடுத்தி விடுவான். இப்படிதான் என்னோட எனக்கு தெரிஞ்ச சில கிறிஸ்டின் சகோதரர் இருக்காங்க. அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. என்னங்க நமக்கு ஜீசஸ் புறஜாதின்றாங்களே, அதாவது நம்ம வேற்று மதத்தாக இருக்கிற சகோதர சகோதரி அவங்க இருக்காங்க. அவங்க அவங்க கடவுளை கும்பிட்றாங்க, அது அவங்களுக்கு கடவுளுங்கன்றார். அப்போ என்ன சொல்ல சொல்கிறார் அவர்? ஜீசஸோட பத்தோடு பதினொன்னா சொல்கிறாரு. இல்லைங்க, ஜீசஸ் தாங்க கடவுள், அவர் தாங்க, அவருக்கு மீறி எந்த தேவனும் இல்லைங்க. மற்றதெல்லாம் ஃபாலன் ஸ்பிரிட்ஸு, ஃபாலன் ஏஞ்சல்ஸு, அவரால் தள்ளிவிடப்பட்டவர்கள், தள்ளப்பட்டவர்கள் என்று நாம் வேதா வந்து படித்திருக்கிறோமே, வேதாகம் சொல்லிக் கொடுத்திருக்கிறதே, அருமையான போதகர்கள் ஊழியக்காரர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்களே, வேதத்தில் நாம் படித்திருக்கிறோமே, இவைதானே உண்மை. அப்படி இருக்க நாம் ஜலத்தினாலும் ஆவியினாலும் நாம் பிறக்க வேண்டும். அப்படின்னா ஞானஸ்தானம் எடுத்த நாம, மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்த நாம் பரிசுத்த ஆவியினாலும் நிரம்பி இருக்க வேண்டும். அதை அவ்வப்போது ஒவ்வொரு நாளும் நாம் பரிசுத்த ஆவி நிரம்ப வேண்டும் என்பது நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில கிறிஸ்துவலாக இருப்பவர்களுக்கு இது அடிப்படை ஆன ஒன்று, மிக முக்கியமான ஒன்று. அப்போதான் பரம ரகசியத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம். மற்றவர்களுக்கு நாம் ஒரு எடுத்துக்காட்டாக மாதிரியாக வாழ்வோம். அதனால் ஆண்டவர் நிக்கோதேமுவை ப பார்த்து வேதனைப்படுறாரு. உலகத்தில் இருக்க விஷயங்களையே சொன்னால் உங்களுக்கு புரியல, என்னுடைய சாட்சிகளை நான் பார்த்ததை எல்லாத்தையும் சொல்கிறேன் உங்களுக்கு, நான் கேட்டதை சொல்கிறேன், அதையே நீ நம்ப மாட்டீங்க. நீங்கள் எப்படி பரம காரியங்களையும் சொன்னால் நம்புவீங்க? கடைசியாக ஒன்று சொல்கிறாரு, மிக முக்கியமாக அவருக்கு நல்லா கேட்டுக்கோங்க, நல்லா கேட்டுக்கோ நிக்கோதேமேன்ற மாதிரி சொல்கிறாரு. மூன்று பதினாறு படிக்கும் பொழுது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அலேலுயா, அலேலுயா. பாருங்க, நமக்கு ஒருத்தரும் கெட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன்னை ஒரே பேரான குமாரனை பிதா அமைச்சிருக்காரு. பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு சாக்ரிஃபைஸ் அவர் செஞ்சிருக்காரு. பரமபிதா எவ்வளோ நல்லவர், ஹெவன்லி ஃபாதர் பரமபிதா எவ்வளோ நல்லவர். தன் ஒரே மகனை அடிக்க கொடுத்திருக்காரு நம் வாழ்வதற்காக, நாம் பரலோகம் செல்வதற்காக. அதை நாம் மறந்து விடக்கூடாது. அன்பு சகோதர சகோதரிகள், தேவ பிள்ளைகளே, இதை பார்த்து கொண்டிருக்கிற வேற்று மத என்னுடைய அருமையான சகோதர சகோதரிகள், பெரியோர்களே, வாலிப பிள்ளைகளே, ஊழியக்காரர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, ஒருவன் மறுபடியும் பிறக்க வேண்டும், அதாவது முழுகி ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். அடுத்ததாக ஆவியினாலும் அவன் பிறக்க வேண்டும் என்பதே தேவ சத்தியம். ஆகையால் ஞானஸ்நானம் எடுத்த நம்ம பரிசுத்த ஆவியின் வரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆவியினாலே நாம் பிறக்க வேண்டும். இதை நிறைய பேர் இதை செய்யலை. நான் இன்னும் பிரதர், நான் இது வரைக்கும் ஞானஸ்நானம் எடுத்துட்டு நான் பரிசுத்த ஆவி பெற்றுக்கொள்ள, இது மாதிரி நான் கேட்டதில்லை, நான் எனக்கு தெரியாது. நான் தயவு செய்து ஆவியினாலையும் பிற பிறங்கள். Born again and also born in Holy Spirit. பரிசுத்த ஆவியினாலும் நீ பிறங்க அப்படின்னு நான் உங்களை தயவாய் கேட்டுக்கொள்கின்றேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தைகள் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் இதை பார்த்து கொண்டு இருக்க யாராக இருந்தாலும், தேவ பிள்ளைகளாக இருந்தாலும், நான் ஞானஸ்நானம் எடுத்திருக்கேன் ஆனால் ஆவியில் பிறக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. தயவு செய்து ஜலத்தினாலும் ஆவியினாலும் நீங்கள் பிறக்கணும். பரலோகராஜ்யம் அப்போதுதான் அது நமக்கு கிடைக்கும், பரலோகராஜ்யம் செல்ல முடியும். கர்த்தர் தாமே இதில் பார்த்துக்கணும் ஒவ்வொருத்தரும் ஆசீர்வதிப்பாராக. ஞானஸ்நானம் எடுத்த பிள்ளைகளை, இதுவரைக்கும் ஆவியில நிரம்பாத பிள்ளைகளை, ஆவியின் வரங்களை பெறாத பிள்ளைகளை, தேவ பிள்ளைகளை, தேவ ஜனத்தை ஆவியினால் பிறக்கும்படியாக தேவன் உதவி செய்வாராக என்று இயேசு நாமத்தில் அவர்களுக்கு அந்த வல்லமையை, அந்த ஆண்டவரே உணர்ந்து கொள்ளும் ஆவியை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரே வழிநடத்துவீராக. உன் மகிமை அவர் மேல் இறங்குவதாக.
ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் பரலோக பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்ற அந்த திருவசனத்தின் சத்தியத்தை இன்று நாங்கள் எல்லோரும் புரிந்து கொள்ளும்படியாக தேவ வசனம் எங்கள் மேலே ஆவியா இறங்கி, வல்லமையா இறங்கி, தேவனுடைய மகிமை இறங்கி எங்களுக்கு விளக்கி எங்களை காண்பித்து கர்த்தருக்குள் எங்களை பலப்படுத்தி எங்களை உங்களுக்குள்ள வளர்ந்து பெருக செய்த கிருபைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இயேசு நாம நல்ல பிதாவே, ஆமென்.